thulasi ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் மிகவும் மகத்துவம் நிறைந்தது என்பது நாம் அறிந்ததே. அதனாலேயே நம் முன்னோர்கள் வீடுகளிலும் கோயில்களிலும் துளசியை வளர்த்தார்கள். பெருமாள் கோயில்களில் thulasi தீர்த்தம் கொடுக்கப்படுவதற்கு அதிலுள்ள மருத்துவ குணமே காரணம். அப்படிப்பட்ட மகத்துவங்கள் நிறைந்த துளசியை பறிக்க சில விதிமுறைகளை நம் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். துளசியை தனித்தனி இலையாக பறிக்கக்கூடாது. நான்கு அல்லது ஆறு இலைகள் கொண்டவாறும் நடுவில் தளிரும் இருக்குமாறு பறிக்க வேண்டும். செடியில் இலைகள் இல்லை எனும் பட்சத்தில் thulasi தண்டை பறித்தும் சுவாமிக்கு சாத்தலாம். thulasi வேரும் கடவுளுக்கு உகந்ததே. thulasi செடி நடப்பட்டிருக்கும் இடத்தில் உள்ள மண்ணை கூட சுவாமி பாதத்தில் வைத்து வழிபாடு செய்யலாம். thulasi அந்த அளவுக்கு மகத்துவம் நிறைந்தது. இதையெல்லாம் விட துளசிக்கு இன்னுமோர் மிகப்பெரிய மகத்துவம் ஒன்று உள்ளது. thulasi செடியே இல்லை என்ற நிலையில் thulasi என உச்சரித்து கடவுளை வழிபட்டாலே thulasi இலை சாத்தி வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. மிக சிறப்பு வாய்ந்த இந்த துளசியை வார நாட்கள் முழுவதும் பறிப்பது கூடாது. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் thulasi செடியிலிருந்து எதையும் பறிக்கக்கூடாது. அதுபோல் சதுர்த்தி, அஷ்டமி, பௌர்ணமி, ஏகாதசி திதிகளில் வரும் நாட்களிலும் thulasi பறிப்பதை தவிர்த்துவிட வேண்டும். மேலும் இது போன்ற அரிதான ஆன்மீக தகவல்களுக்கு எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.